நான்காம் தேதி இருக்குடி பிரசாந்த் கிஷோர் கிளப்பிய பூகம்பம், திமுகவில் விரிசல். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியான வண்ணம் உள்ளன. இதனால் திமுகவினர் ரொம்ப மகிழ்ச்சியில் உள்ளனர். தமிழகத்தில் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் எனவும் அதிமுக பாஜக இடையே இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பார்கள் என்று கடுமையான போட்டி நிலவும் என அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவித்தன. தமிழகத்தைச் சேர்ந்த தனியார் ஊடகம் ஒன்று வெளியிட்ட கருத்து கணிப்பிலும் பாஜக அபரிதமான வளர்ச்சி பெற்றிருப்பதாக அவர்களே நேரடியாக குறிப்பிட்டிருந்தனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் prasanthkishore தொடர்ச்சியாக பலமுறை எச்சரிக்கை விடுத்து வருகிறார். பாஜக இந்த முறை குறைவான எண்ணிக்கையில் சீட்டை பெறாது எனவும் கடந்த முறை பெற்ற முன்னூற்றி மூன்று அல்லது அதற்கு மேலான சீட்டை பெறும் எனவும் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பெறும் எனவும் prasanthkishore பல இடங்களில் அடித்து கூறி வந்தார். அவரை பலரும் விமர்சனம் செய்து வந்தனர். நேற்று ExitPoll வந்த நிலையில் தனியார் டிஜிட்டல் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அதில், இந்த ஜூன் நான்காம் தேதி நாம் சொல்வதை தோல்வியாளர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதே நேரத்தில் ஜூன் நான்காம் தேதி வெளிவரும் முடிவுகள் அவர்களுக்கு பாடமாக இருக்கும். எவன் ஒருவன் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளாமலும் கடின உழைப்பும் செய்யாமலும் இருக்கிறானோ அவர்களுக்கு தோல்வி என்பது சிறந்தது எனவும் prasanthkishore கடுமையாக தாக்கியிருக்கிறார். சமீபத்தில் prasanthkishore திமுகவுடன் நல்லுறவை பேணி காத்து வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வேலை செய்ய prasanthkishore ஒப்பந்தமாகியிருப்பதாக ஒரு தரப்பு கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் prasanthkishore கொடுத்த எச்சரிக்கை தான் திமுகவில் புயலை கிளப்பியிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை இரண்டு விஷயம்தான், பாஜகவை ஆதரிக்க வேண்டும், மற்றொன்று பாஜகவை வீழ்த்த வேண்டும். பாஜகவை எதிர்க்க வேண்டுமென்றால் நேரடியாக பாஜகவிற்கும் பாஜக போட்டியிடும் மாநிலத்தில், குறிப்பாக மேற்கு வங்கத்தில் பாஜக நேரடி போட்டியாக மாறியிருக்கிறது. ஒடிஷாவில் நவீன் பட்நாயக் பாஜகவை எதிர்க்கிறார் என்பதால் தற்போது அங்கு பாஜக ஒரு எதிர் சக்தியாக உருவாகியுள்ளது. ஆனால் ஆந்திராவில் பாஜக ஒரு எதிர்ப்பு சக்தியாக மாறவில்லை. மேலும் தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் செய்த தவறை ஸ்டாலின் செய்யக்கூடாது என சுட்டிக்காட்டியுள்ளார். தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக பார்ப்பதற்கு பதிலாக பாஜகவை பார்த்தார். அதனுடைய நஷ்டத்தை தற்போது சந்திரசேகர ராவ் அனுபவித்து வருகிறார். சந்திரசேகர் ராவ் பாஜகவை எதிர்க்காமல் காங்கிரஸை எதிர்த்திருந்தால் அவர் ஆட்சியில் இருந்திருப்பார். அதே போல்தான் திமுகவும். திமுக இனி வரும் நாட்களில் பாஜகவை எதிர்ப்பதை காட்டிலும் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி எந்த அளவில் அரசியல் செய்கிறாரோ அதனை பார்த்தால் நல்ல பயன் கிடைக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தகவல் வெளியானதால் திமுகவில் விரிசல் ஏற்பட தொடங்கியுள்ளது. ஒரு தரப்பு காங்கிரசுடன் கூட்டணி வைக்கக்கூடாது எனவும் மற்றொரு தரப்பு காங்கிரசுடன் கூட்டணி வைத்தால்தான் இந்த அளவு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறோம், காங்கிரஸ் கூட்டணியில் இருந்து வெளியேற வேண்டும், ஜூன் நான்காம் தேதி பாஜகவுக்கு சாதகமாக வந்தாலோ அல்லது காங்கிரஸ் கூட்டணி கட்சிக்கு ஆதரவாக வரவில்லை என்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டு கட்டாய முடிவை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்களாம்.
முதல் முடிவாக காங்கிரஸ் உடன் கூட்டணி முறிப்பதும் உடன் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று அறிவிக்க வேண்டும் என்றும், இரண்டாவது முடிவு பாஜகவை எதிர்க்காமல் நல்வழி பேணுவது. பாஜக அசுரர் பலத்துடன் ஆட்சிக்கு வருவதால் திமுக மூத்த தலைவர்களான ஆ ராசா, கனிமொழி, உதயநிதி ஸ்டாலின் இன்னும் பலர் செந்தில் பாலாஜி போன்று சிறைக்கு செல்லலாம் என்பதால் பலரும் இப்போது அச்சத்தில் இருக்கிறார்களாம். தமிழகத்தில் திமுக அதிக இடங்களை வெற்றி பெறும் என மகிழ்ச்சி இருந்தாலும் மறுபக்கம் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரும் என கருத்து கணிப்பு ஒட்டுமொத்தமாக திமுகவினரிடம் மகிழ்ச்சிக்கு பதிலாக கவலையை அளித்திருக்கிறதா. பாஜக ஆட்சிக்கு வந்தால் இப்போது சிறைக்கு செல்லப்போவது யார் என்ற கேள்வி இருப்பதால் பாஜகவை எதிர்க்காமல் ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் குறித்து பாஜகவை அனுசரித்து போக மூத்த தலைவர்கள் முன் வந்திருக்கிறார்களா. prasanthkishore அதிகமான முறையில் எச்சரிக்கை விடுத்தது இந்த முறை பார்க்கலாம் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.